வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நான் ஒரு ஜாதகம் பார்த்த அமைப்பை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு ஒரு நாள் சாயங்காலம் ஒரு ஆறே முக்கால், ஆறு நாற்பத்தி ஒம்பது ஆறு நாற்பத்தி ஒம்பது அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஐயா ஒரு ஜாதகம் பார்க்கணும், முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு. ஆ சரிங்க பார்த்துக்கலாம், எவ்வளோன்னு கேட்டாங்க. நம்மளுடைய கட்டண விவரத்தை சொன்னோம். அப்போது சரிங்க ஐயா நான் மீண்டும் கூப்பிட்றேன் அப்படின்னு. அதுக்கு இடையில என்னுடைய மருமகன் அந்த நேரத்தில் எனக்கு ஃபோன் பண்ணான். அதாவது என் தங்கச்சி மகன் ஃபோன் பண்ணிவிட்டு, மாமா நான் வெளியூர் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ மீண்டும் அந்த ஜாதக அமைப்பு இருக்கிறீங்க, ஐயா எனக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம், பொருத்தம் மட்டும் பார்த்தா போதும்னு சொன்னாங்க. சரி அனுப்பிச்சி விடுங்க பார்த்துக்கலான்னு சொன்னேன். அப்போ அவங்க அந்த ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கறதுக்கு அந்த நேரத்தில் தான் அனுப்பிச்சி விட்டாங்க. அதாவது சாயங்காலம் ஆறு நாற்பத்தி ஒம்பது. அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், எதுக்கு இந்த நேரத்தில் பொருத்தம் பார்க்கறதுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நீங்கள் ஜாதகத்தை பாருங்க ஐயா, பொருத்தம் எப்படி இருக்குன்னாங்க. அப்போ ஜாதகத்தை பார்த்தேன். நான் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க மீண்டும் என்ன ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணப்போ, நீங்கள் காதல் திருமணத்துக்கு ஜாதகம் பார்க்குறீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஓடி போகிறவங்கள பிடிச்சி வச்சுட்டு ஜாதகம் பார்க்குறீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா. அது எப்படிங்க ஐயா கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னாங்க. அவங்க கூப்பிட்ட நேரம் ஆறு நாற்பத்தி ஒம்பது. ஆறுங்கிறது சுக்கிரன், நாலுங்கிறது ராகு, ஒன்பதுங்கிறது செவ்வாய். அப்போ இந்த சுக்கிரன் ராகு செவ்வாய். அப்போ சுக்கிரன் செவ்வாய் உணர்ச்சி, ராகு சுகபோகம். அப்போ சுக்கிரன் வந்து அந்த இடத்துல காதலாகவும், செவ்வாய் வந்து உணர்ச்சியாகவும், ராகு வந்து அதை அனுபவிக்கக்கூடிய சக்தி உள்ள கிரகம். அப்போ இந்த ஆறு நாற்பத்தொம்போதை நம்ம கரெக்ட் பண்ணி பார்க்குறப்போ இது அவங்க திருமணம் காதல் திருமணமாக இருக்க வேண்டும். காதல் திருமணத்திற்காக அவர் அவங்க ஊரை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்கள பிடிச்சி வச்சுட்டு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணேன். அதே நிமித்த ஜோதிடம், அதாவது நிமிட ஜோதிடம்னு சொல்லுவாங்க கேரளாவில், அதே நிமித்த ஜோதிடம்னு சொல்லலாம். இந்த ஜோதிட முறையிலையும் அந்த நேரத்தில் எனக்கு வந்த ஃபோன், இவங்க சொன்னதுக்கப்புறம் உடனே எனக்கு வந்த ஃபோன் என்ன, நான் ஊரை விட்டு போகிறேன், ஊரை விட்டு போயிட்டு ஒரு நாலு நாளில் வந்துடுவேன்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அப்போ அந்த ஃபோனுடைய ந தன்மையை கணக்கு வச்சுட்டு தான் நம்ம இந்த விஷயத்தை கால்குலேட் பண்ணோம். அப்போ இந்த ஆறு சுக்கிரன், நாலு ராகு, ஒன்பது செவ்வாய், இந்த ஆறு நாலு ஒன்பது காம்பினேஷனை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இது திருமணம் உங்களுக்கு காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறீங்களான்னு கேட்டதும், ஓ அதாவது ஊரை விட்டு போகிறவங்கள பிடிச்சி வச்சுட்டு ஜாதகம் பார்க்குறீங்களான்னு கேட்டது.
அப்போ இந்த அமைப்பை அவங்களே என்கிட்ட கேட்டாங்க, இது எப்படி கேட்டீங்கன்னு கேட்டாங்க. அப்போ இந்த ஆறு நாலு ஒன்பது இந்த அமைப்பை வச்சு தான் நீங்கள் கேட்ட நேரத்தை வச்சு நான் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னு அந்த தகவலை சொன்னேன். அப்போது அதே மாதிரி தான் நமக்கு நிமித்த ஜோதிடத்துலேயும் சில காரியங்களை நம்ம முடிவு பண்ணலை. நம்ம நினைக்கிறப்போ நமக்கு முன்னாடி நடக்கிற நிகழ்ச்சிகளை வச்சு அந்த காரியத்துக்கு உண்டான தீர்மானத்தை நம்ம முடிவு பண்ணலை. அப்போது அதே மாதிரி அந்த ஆறு நாலு ஒன்பது வச்சுட்டு ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் அவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்கணும், செவ்வாய் தோஷம் இருக்கணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அவங்க ஜாதகத்தை நம்ம பார்த்தது, பார்த்து அதுக்குண்டான அமைப்பையும் சொன்னோம். அப்போ இதை வேற ஜோதிடர்கிட்ட எல்லாம் கொண்டு போய் பார்த்தோம். அவங்க வந்து இதில் கல்யாணம் பண்ணால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப ஆபத்து வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஆபத்து ஒரு ஆளுக்கு தோஷம் இருந்தால் தான் வரும், ரெண்டு பேர்த்துக்கு தோஷம் இருந்தால் அது ரெண்டு பேர்த்துக்கு அடிபட்டு போயிடும், வராது. அப்போ அந்த தோஷத்துக்கு வேணால் நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். அப்போது சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் வச்சு கல்யாணம் பண்ணுங்க, கூடுதுறை சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் வச்சு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னோம். அந்த அமைப்பை ஏன் சொன்னோம் அப்படின்னம்னா, சங்கமேஸ்வரர் அங்கே போய் நம்ம சங்கமம் ஆனால் அந்த ஈஸ்வரனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி அது அங்கே திதி கொடுக்குற இடம் எல்லாருக்கும். அப்போ அந்த திதி கொடுக்குற இடத்துல போய் நம்ம கல்யாணம் பண்ணோம்னா நம்மளுடைய கர்மம் அங்கே தடைபட்டு விடுகிறது, கர்மத்துடைய பலன் கிடைக்காது, நடக்காது. அப்போ அங்கே இருக்கிற வரம் கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு சில காரியமெல்லாம் அவங்க ஜாதக கட்டத்தில் பார்த்து அதுக்கு முறையாக அந்த அமைப்பை, அந்த கோயிலுடைய அமைப்பு நம்ம சொன்னோம். இப்போ இதே மாதிரி அமைப்பு நம்ம எல்லாருடைய ஜாதகத்திலையும் பார்த்து சரியாக சொல்ல முடியும். தேவைப்படுவோர் எனது முகவரிக்கு அணுகலாம். வாழ்க வளமுடன். M R K Guru Jyothishalayam, Kerala, Palakkad, Kodumbu vayanasala stop என்னோட அலுவலகம் உள்ளது. என்னுடைய ஃபோன் நம்பர் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.